வணக்கம் தோழர்களே, இந்தியாவின் ஆந்திரப் பிரதேசத்தில் அமைந்துள்ள திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோயில் வெறும் ஒரு வழிபாட்டுத் தலம் அல்ல. இது உலகின் மிகப்பெரிய ஆன்மீக பலமாகவும் ஆயிரம் ஆண்டுகளாக மனித அறிவுக்கும் அறிவியலுக்கும் சவாலாக நிற்கும் ஒரு மறைமுகச் சக்தியாகவும் கருதப்படுகிறது. உலகின் பணக்கார கோயில்களில் முதலிடம் வகிக்கும் இந்த ஆலயம் பல மடங்கான மர்மங்களை சுமந்து நிற்கிறது. ஒவ்வொரு மாதமும் மூன்று நூறு கோடி முதல் நான்கு நூறு கோடி வரை நன்கொடைகள் திரளும் திருப்பதிக்கு மொத்த மதிப்பீடு ஐந்து லட்சம் கோடியை கடக்கிறது. இது பல நாடுகளின் ஆண்டு பட்ஜெட்டை விட உயர்ந்தது. ஆனால் இவ்வளவு செல்வம் இருந்த போதிலும் வெங்கடேஸ்வரர் கடனில் இருப்பவர் என ஏன் கூறப்படுகிறார்? திருப்பதி கோயிலில் எழுந்தருளியுள்ள சிலை ஸ்வயம்பு எனப்படும் தானாகவே தோன்றிய தெய்வீக உருவம். இந்த சிலையின் மர்மம் அறிவியலையும் மௌனமடைய செய்கிறது. சிலையின் முன்புறம் எப்போதும் பசுமை காற்றுடன் இருப்பதோடு அதிலிருந்து தொடர்ந்து வியர்வை வருகிறது. வெப்பநிலை இருபது டிகிரி செல்சியஸ் ஆக குறைந்த போதிலும் சிலையின் மேற்பரப்பில் வரும் ஈரப்பதம் வெறுமனே இயற்கையின் விளைவாக அல்ல என நம்பப்படுகிறது. பூசாரிகள் அடிக்கடி அந்த வியர்வையை துடைக்க வேண்டிய நிலை. மேலும் சந்தனக் குளிப்பின் போது சிலையின் மார்பில் லட்சுமி தேவியின் உருவம் தெளிவாக தென்படுகிறது. இதற்கு அறிவியல் என்ன விளக்கம் தரும்? திருப்பதி கோயிலுக்கு வருபவர்கள் தலைமுடியை தானமாக அளிப்பது ஒரு புனித சமர்ப்பணமாகவே கருதப்படுகிறது. ஆனால் இது ஒரு பாரம்பரிய வழக்கம் மட்டுமா? மிக அதிசயமாக வெங்கடேஸ்வரர் சிலையின் மேல் காணப்படும் தலைமுடி உண்மையானதாகவே இருக்கிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது என நம்பப்படுகிறது. இந்த முடி வெள்ளையாகுவதோ விழுவதோ சிக்குவதோ இல்லை. இது அறிவியலால் நிரூபிக்க இயலாத அற்புதம். திருப்பதி சிலையின் பின்புறம் பார்வைக்கு முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. நம்பிக்கையின்படி அந்த பின்புறத்தில் ரகசிய சுரங்கப்பாதைகள் உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழில் ஒரு இளம் பூசாரி ராமானுஜாச்சாரியார் அந்தப் பகுதியில் நுழைந்து பார்த்ததாகவும் அவர் கண்டது வரலாற்றில் பதிவே இல்லாத அதிசயமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அவர் கண்டது என்ன? திருப்பதியில் தினமும் மூன்று முதல் ஐந்து லட்சம் லட்டுகள் தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் இவை அனைத்தும் ஒரே சுவை, ஒரே வடிவம், ஒரே எடை. இது எப்படி சாத்தியம்? வெங்கடேஸ்வரர் சிலைக்கு முன் இருக்கின்ற ஒரு விளக்கு எண்ணெயும் திரியும் இல்லாமல் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது கடந்த ஆயிரத்து ஆண்டுகளாக. இதை யார் ஏற்றினர்? எப்போது? அது எவ்வாறு எரிகிறது? இது தெய்வீக சக்தியின் உயிர்நிலை காட்டுமுனையாகவே உள்ளதோ என்னவோ? இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் நாசா தனது கருடா திட்டம் என்ற ரகசிய ஆய்வுத் திட்டத்தின் கீழ் திருப்பதி மலைகளை ஆய்வு செய்தது. அவர்கள் கண்டுபிடித்த விஷயங்கள் விஞ்ஞானிகளையே மிரளச் செய்தது. ஆனால் அந்த அறிக்கைகள் பொதுமக்களுக்கு வெளியிடப்படுவதற்குள்தான் திட்டம் திடீரென மூடப்பட்டது. அதில் கூறப்பட்ட இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு தொடர்பான ஒரு முன்னறிவிப்பு உலகையே பதற வைக்கும் அளவுக்கே இருந்ததாக நம்பப்படுகிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் கோயிலின் வயதை கணிக்க முயன்றது. ஆனால் கார்பன் டேட்டிங் கருவிகள் அனைத்தும் கோயிலுக்குள் செல்லும் போது திடீரென செயலிழந்தன. இது ஒரு சாதாரண மின்னணு பிழையா அல்லது கோயிலின் சூழலில் உள்ள அதீத சக்தியால் ஏற்பட்டதா? இந்த கோயில் தன்னை தானாகவே பாதுகாக்கிறதா என்பதே இப்போது கேள்வியாக உள்ளது. வெங்கடேஸ்வரர் அணிந்திருக்கும் கிரீடம் சுமார் ஆயிரம் கிலோ எடையுடையது. அதில் பதிக்கப்பட்டுள்ள கிருஷ்ணமணி என்னும் ரத்தினம் கோஹினூரை விட விலை உயர்ந்தது என நம்பப்படுகிறது. இதுதான் விஷ்ணு புராணத்தில் குறிப்பிடப்பட்ட கௌஸ்துப் மணிதானா? இவை அனைத்திற்குமான விளக்கம் இந்த பதிவில் உள்ளது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஜெய் திருப்பதி பாலாஜின் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த கோயிலின் நிறுவனம் குறித்து பலர் விஜயநகரப் பேரரசின் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் கட்டினார் என நம்புகின்றனர். ஆனால் இது உண்மையல்ல. அவர் கட்டினார் என்பது ஒரு புதுமைப்பட்ட புனித அலங்காரம். அந்த வெங்கடேஸ்வரர் சிலை எங்கு இருந்து வந்தது? யார் கொண்டு வந்தார்கள்? எப்போது இங்கு நிறுவப்பட்டது? இவற்றுக்கான பதிலை அறிய நாம் ஒரு புராணக் கதையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கதை பிரளய காலத்தைச் சொல்லும். அந்த காலத்தில் முழு பூமியும் தண்ணீரால் மூழ்கியது. வானத்தின் மேகங்கள் வெடித்தன. பவன்தேவ் கோபமுடன் பறந்தார். மழையின் சீற்றம் பூமியை மூழ்கடித்தது. அப்பொழுது விஷ்ணு ஆதிவராக அவதாரத்தை எடுத்தார். அவர் தனது மகத்தான பற்களால் பன்னிரண்டு யோசனை ஆழத்தில் மூழ்கிய பூமியை மீட்டு மீண்டும் நிலைநாட்டினார். இந்த நிகழ்வு இந்த பூமியில் படைப்பு மீண்டும் தொடங்கிய தருணம். அதே தருணம் திருப்பதியின் வரலாறுக்கும் தொடக்கமாக அமைந்தது. இந்த கதையின் முடிவில் நீங்கள் திருப்பதி கோயிலின் மர்மங்களின் பாதி உண்மையை தானாகவே புரிந்து கொள்வீர்கள். எனவே இந்த கதையை இறுதி வரை தவறவிடாமல் பாருங்கள். ஏனெனில் இது உங்கள் மனதை மாற்றக்கூடிய பயணமாக இருக்கப் போகிறது. ஒருமுறை பிரம்மதேவர் ஸ்ரீஹரி விஷ்ணுவிடம் இவ்வுலகில் எப்போதும் வழிபட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு கோயிலை கட்டுமாறு வேண்டினார். அதைக் கேட்டு விஷ்ணு தன் வராக அவதாரத்தை விட்டு விலகி நான்கு கைகளைக் கொண்ட ஒரு பிரகாசமான தெய்வீக வடிவத்தை எடுத்தார். அந்த வடிவம் விஷ்ணுவின் உயர் பரம்பொருளான ரூபமாகும். இந்த வடிவத்தில் அவர் பூமாதேவியுடன் சேர்ந்து tirumala மலைகளில் வாழத் தொடங்கினார். அங்கேதான் அவர் மனித குலத்திற்கு தியான யோகம், கர்ம யோகம் போன்ற ஆன்மீக கலைகளை எடுத்துச் சொன்னார். காலம் கழிந்தது, யுகங்கள் மாறின, கலியுகம் வந்தது. அந்த யுகத்தின் தொடக்கத்தில் விஷ்ணு பூமியிலிருந்து வைகுந்தத்திற்கு திரும்பினார். இதை பார்த்த பிரம்மா மிகவும் கவலையடைந்தார். மீண்டும் விஷ்ணுவை பூமிக்கு அழைத்து வர நாரதரிடம் வேண்டினார். நாரதர் தனது தேடலில் கங்கை நதிக்கரையை அடைந்தார். அங்கு சில முனிவர்கள் யாகம் செய்து கொண்டு ஒரு தீவிர விவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் விவாதித்துக் கொண்டிருந்தது, எந்த கடவுளுக்கு இந்த யாகத்தின் பலன் வழங்கப்பட வேண்டும் யாரும் ஒரே தீர்மானத்திற்கு வர முடியவில்லை. அப்போது நாரதர் அவர்களுக்கு ஒரே வழியைச் சொன்னார். நீங்கள் மூன்று தெய்வங்களையும் சோதித்துப் பாருங்கள். அதன்பின் யாரை தலை சிறந்தவராக நீங்கள் உணர்கிறீர்களோ அவருக்கே யாகப் பலன் அளியுங்கள். அந்த ஆலோசனையின் பேரில் மகரிஷி பிருகு திரிதேவரை பரிசோதிக்க முனைந்தார். முதலில் அவர் பிரம்மதேவரிடம் சென்றார். அந்த நேரத்தில் பிரம்மா பிரபஞ்சத்தின் சிருஷ்டி பணிகளில் ஆழமாக ஈடுபட்டிருந்தார். பிருகு அவரிடம் கவனிக்கப்படவில்லை என்ற உணர்வில் கோபமடைந்தார். அவர் அங்கிருந்து நேராக சிவபெருமானை நாடினார். சிவபெருமான் பிருகுவை பார்த்தவுடன் மகிழ்ச்சியுடன் அவரை அணுகினார். அவரை அன்புடன் அணைத்துக் கொள்ள முனைந்தார். ஆனால் மகரிஷி பிருகு அந்த அரவணைப்பை ஏற்க மறுத்தார். அவர் கூறியது, மகாதேவா, நீங்கள் எப்போதும் வேதங்களின் கட்டுப்பாடுகளை மீறுகிறீர்கள். தீய அசுரர்களுக்கும் மதத்தின் எதிரிகளுக்கும் கூட நீங்கள் அளிக்கும் வரங்களால் இந்த உலகமே துன்புறுகிறது. இத்தகைய செயல்கள் காரணமாக உங்கள் அரவணைப்பை என்னால் ஏற்க முடியவில்லை. இந்த கடுமையான வார்த்தைகள் சிவபெருமானை கோபமடைய செய்தது. ஆனால் அன்னை பார்வதி அவரது கோபத்தை அடக்கி சமாதானப்படுத்தினாள். மகரிஷி பிருகு இறுதியாக வைகுந்தத்திற்குச் சென்றார். அங்கு பகவான் விஷ்ணு நிதிரையில் ஆழ்ந்திருந்தார். அந்த நேரத்தில் அன்னை லட்சுமி தனது கணவனின் திருக்கால்களை நேசத்துடன் அழுத்திக் கொண்டிருந்தார். மகரிஷி அவரை விழித்தெழுப்ப முடியவில்லை என்பதனால் கோபம் கொண்டு விஷ்ணுவின் மார்பில் கடுமையாக உதைத்தார். அந்த வெறிச்சொல்லான அச்செயலுக்கு பதிலளிக்கவில்லை விஷ்ணு. பரமபணிவுடன் எழுந்தார். பிருகுவிடம் மன்னிப்பு கேட்டார். மேலும், முனிவரே, உங்கள் மென்மையான பாதங்கள் என் கடினமான மார்பினால் வலிக்கவில்லையா என்றும் கேட்டார். இந்த அளவுக்கு பணிவும் சகிப்புத்தன்மையும் கொண்ட ஒரு தெய்வத்தை பார்த்த மகரிஷி பிருகு மனமுவந்தார். தனது கோபத்தை மாற்றி அனைத்து யாகங்களின் பலனும் இப்போது முதல் விஷ்ணுவாலே பெறப்படும் என அறிவித்தார். விஷ்ணு தனது மார்பில் உதைத்தவரை மன்னித்தார். ஆனால் அந்த மன்னிய அன்பை அவமானமாக எடுத்துக்கொண்டவர் லட்சுமி தேவி. தன் கணவனின் அவமானத்தால் மிகவும் வருந்திய லட்சுமி விஷ்ணுவிடம் பிருகுவை சபிக்க வேண்டினாள். ஆனால் விஷ்ணு மன்னிப்பின் கடல், அவர் அவ்வாறு செய்யவில்லை. இது லட்சுமியின் மனதில் வலியை ஏற்படுத்தியது. அவர் வைகுந்தத்தை விட்டு விலகினார். பூமிக்கு வந்து கோலாப்பூரில் தவம் செய்யத் தொடங்கினார். அவரை இழந்த விஷ்ணு வைகுந்தத்தில் தனிமையை உணரத் தொடங்கினார். பின் லட்சுமியைத் தேடி பூமியில் வந்தார். அவர் காடுகளில் அலைந்தார், நதிக்கரைகளில் அமர்ந்தார், மலைமுனைகளில் நின்று அழுதார். எங்கும் லட்சுமியை காண முடியவில்லை. மிகவும் சோர்வுற்ற அவர் ஒருநாள் வெங்கடமலையில் ஒரு பெரிய எறும்புப் புற்றின் அருகில் ஓய்வெடுக்கத் தொடங்கினார். இந்த துயரத்தை பார்த்த சிவன் மற்றும் பிரம்மா அவருக்கு உதவ முடிவு செய்தனர். அவர்கள் ஒரு பசு மற்றும் கன்றாக உருவமாற்றம் செய்து பூமிக்கு வந்தனர். அவர்கள் கோலாப்பூரில் தவமிருக்கும் அன்னை லட்சுமியிடம் வந்து தனது உதவியைச் சொன்னனர். லட்சுமி அந்த பசு மற்றும் கன்றை பிடித்து அப்போது ஆட்சி செய்த சோழ மன்னரிடம் ஒப்படைத்தார். மன்னர் இருவரையும் தனது அரண்மனைக்குட்பட்ட கால்நடைத் தொழுவத்தில் வைத்து பராமரிக்கச் செய்தார்.
பசுவின் பராமரிப்பு ஒரு மேய்ப்பனிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடக்கத்தில் பசு தினமும் பாலை வழங்கியது. ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு அது திடீரென பால் கொடுப்பதை நிறுத்தியது. மேய்ப்பன் குழப்பமடைந்தார். பசு ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிது நேரம் எங்கோ மறைந்து திரும்பி வந்தது. ஆனால் திரும்பும் போதெல்லாம் அதன் மடி காலியாகவே இருந்தது. ஒருநாள் சந்தேகத்தின் அடிப்படையில் மேய்ப்பன் பசுவை பின்தொடர்ந்தார். அப்போது பசு திருமலையின் ஒரு பக்கத்தில் உள்ள சிந்தி பாம்பி ஒன்றை அடைந்து அதன் மீது பாலை ஊற்றியது. அதை பார்த்த மேய்ப்பன் அதிர்ச்சி அடைந்தார். அந்த பாம்பியின் உள்ளே விஷ்ணுவே அமர்ந்திருந்தார். பசு தன் பாலை பகவானுக்கே அர்ப்பணித்து வந்தது என்பதை அவர் உணர்ந்தார். ஆனால் இவ்வியப்புடன் கூடிய நிகழ்வில் அவர் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பசுவை நோக்கி ஒரு கோடரியை எறிந்தார். அந்தக் கணம் விஷ்ணு திடீரென தோன்றினார். பசுவை காப்பாற்றும் முயற்சியில் கோடரி நேராக விஷ்ணுவின் நெற்றியில் விழுந்தது. காயமடைந்த பகவான் கோபமடைந்தார். மேய்ப்பனுக்கு மரண தண்டனை அளித்தார். இந்தச் செய்தி சோழ மன்னருக்கு தெரிந்ததும் அவர் உடனே சம்பவ இடத்திற்குச் சென்றார். அவரை நோக்கி விஷ்ணு கூறினார், வேலைக்காரனின் பாவத்தில் எஜமானருக்கும் பங்கு உண்டு. அதனால் நீ அரக்கனாய் உன் வாழ்நாள் முழுவதும் அலைவாய். இந்த சாபத்தால் மன்னர் பயந்து போனார். வெங்கடேஸ்வரரிடம் மன்னிப்பு கேட்டார். விஷ்ணு தனது கோபத்தை அடக்கி ராஜாவுக்கு ஒரு வரம் அளித்தார். ராஜா, உங்கள் அடுத்த பிறப்பில் நீ ஆகாஷ ராஜாவாகப் பிறப்பாய். உங்களுக்கு பத்மாவதி என்ற மகள் பிறப்பாள். அவள் என் venkateswara வடிவத்தை மணப்பாள். விஷ்ணுவின் வார்த்தை நிகழ்ந்தது. சோழ மன்னர் ஆகாஷ ராஜாவாக மறுபிறவி எடுத்தார். அவரது வீட்டில் பத்மாவதி என்ற அழகிய மகள் பிறந்தார். அதே சமயம் விஷ்ணுவும் வகுலாதேவி என்ற தியானவதி திருவுடையவளின் வீட்டில் ஸ்ரீனிவாசர் என்ற பெயரில் மனிதனாகப் பிறந்தார். இருவரும் வளர்ந்து திருமணத்திற்குத் தகுந்த வயதில் வந்தனர். ஒருநாள் பத்மாவதி சில தோழிகளுடன் காட்டில் உலா வந்தபோது ஒரு கொதித்த காட்டு யானை அவர்களை நோக்கி ஓடி வந்தது. அச்சமயம் ஸ்ரீனிவாசர் தோன்றி அவளை காப்பாற்றினார். இந்தச் சந்திப்பிலேயே இருவரும் முதல் பார்வையிலேயே காதலித்தனர். பத்மாவதி இந்த உண்மையை தனது தந்தைக்கு கூறினார். ஆரம்பத்தில் ஸ்ரீனிவாசர் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் மன்னர் திருமணத்தை மறுத்தார். ஆனால் அதே இரவு மகாவிஷ்ணு மன்னரின் கனவில் தோன்றி முந்தைய பிறவியின் நிகழ்வுகளை நினைவூட்டினார். அதன்பின் மன்னர் திருமணத்திற்கு ஒப்புதல் அளித்தார். ஆனால் ஒரு நிபந்தனை வைத்தார். மணமகன் தரப்பே மணமகள் தரப்புக்கு மணப்பொருள் வழங்க வேண்டும். ஏழ்மையான ஸ்ரீனிவாசருக்கு இதற்கான வசதி இல்லை. எனவே அவர் செல்வத்தின் கடவுள் குபேரனிடம் சென்று பணம் கடன் கேட்டார். அவர் கூறியது, கலியுகத்தின் முடிவுக்கு முன் இந்தக் கடனை திருப்பிச் செலுத்துவேன். இன்றும் திருப்பதி கோயிலில் நடைபெறும் நன்கொடைகள் அந்தக் கடனை திருப்பிச் செலுத்தும் முயற்சியாகவே நம்பப்படுகிறது. தன் திருமணத்தின் போது ஸ்ரீனிவாசர் குபேரனிடமிருந்து பெற்ற கடனை கலியுக முடிவுக்கு முன் திருப்பிச் செலுத்துவேன் என வாக்களித்திருந்தார். அதனால்தான் இன்றும் கூட திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் தங்கள் வருவாயில் ஒரு பகுதியை நன்கொடையாக வழங்குகிறார்கள், அந்த கடனை அடைக்க உதவவே.
இந்த கதையின்படி ஸ்ரீனிவாசரும் பத்மாவதியும் திருமணம் செய்து கொண்டதும் இதைப் பற்றி மாலட்சுமி அறிந்தார். தன் கணவர் வேறொரு பெண்ணை மணந்திருக்கிறார் என்பதை நம்ப முடியாமல் மிகுந்த வெயிலாகவும் கோபத்துடனும் இருந்தார். பின்னர் லட்சுமி தேவி மற்றும் பத்மாவதி தேவி இடையே தகராறு ஏற்பட்டது. இந்த வாக்குவாதம் தீவிரமாகி ஸ்ரீனிவாசர் தன்னை ஒரு சிலையாக மாற்றிக்கொண்டார். இன்று அந்தச் சிலைதான் திருப்பதி வெங்கடேஸ்வரர் என போற்றப்படுகிறது. தன் கணவர் சிலையாக மாறியதை பார்த்த லட்சுமி தேவியும் தன் தவறை உணர்ந்த பத்மாவதியும் இருவரும் அந்தச் சிலையில் மூழ்கினார்கள். இதனால்தான் இன்று வெங்கடேஸ்வரர் சிலைக்கு அபிஷேகம் செய்யும்போது அவரது மார்பில் மாலட்சுமி மற்றும் பத்மாவதி தேவியின் வடிவங்கள் தென்படுவதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் பூசாரிகள் பகவான் குளித்த பிறகு அவருக்கு கீழே ஒரு வேட்டி அணிவிக்கிறார்கள். மேல் உடலை சேலையால் அலங்கரிக்கின்றனர். இது விஷ்ணு மற்றும் அவருடைய துணைவியரின் அற்புதமான சம்பந்தத்தின் சான்று. இந்த கோயிலை யார் கட்டினார்கள்? எப்போது? இந்த கேள்வி நீண்ட காலமாகவே ஒரு பழமையான மர்மம். இரண்டாயிரத்து பதினெட்டில் ஐடி மெட்ராஸ் மேற்கொண்ட ஆய்வில் கோயிலின் சுவர்களில் புள்ளி இரண்டு அங்குல இடைவெளி மட்டுமே இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இத்தகைய துல்லியத்துடன் கட்டுமானம் செய்வது இன்றைய லேசர் தொழில்நுட்பத்துடனும் சாத்தியமல்ல என நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி சாத்தியமாகியது? திருப்பதி கோயிலின் வளர்ச்சி பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. கிறிஸ்து பிறப்பு எண்ணூற்று இருபத்தைந்தில் பல்லவ மன்னர்கள் கோயிலின் ஆரம்ப கருவறையை கருப்பு கிரானைட் கல் கொண்டு கட்டினர். பதினோராம் நூற்றாண்டில் சோழ வம்சம் கோயிலை விரிவுபடுத்தி பன்னிரண்டு கிராமங்களை நன்கொடையாக வழங்கியது. பின் விஜயநகரப் பேரரசின் காலத்தில், குறிப்பாக பேரரசர் கிருஷ்ணதேவராயர் ஆட்சி செய்த காலத்தில் கோயிலின் முக்கியமான வளர்ச்சி நிகழ்ந்தது. அவர் தங்கக் கோபுரம் கட்டினார். முப்பது கிராமங்களை கோயிலுக்கு நன்கொடையாக வழங்கினார். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது இல் மராட்டிய ஆட்சியாளர் ரகுநாத் ராவ் பேஷ்வா ஒரு பெரிய வெள்ளி சிம்மாசனத்தை நன்கொடையாக வழங்கினார். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கோயிலின் நிர்வாகம் மகந்தர்களிடம் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றில் tirumala திருப்பதி தேவஸ்தானம் உருவாக்கப்பட்டு இன்று முன்னூறுக்கும் மேற்பட்ட கோயில்கள் இதன் கீழ் நிர்வகிக்கப்படுகின்றன. ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள், பத்தாம் நூற்றாண்டின் ரகசிய சுரங்கப்பாதைகள் இவை அனைத்தும் கோயிலின் வரலாற்றுப் பெருமையை நிரூபிக்கின்றன. திருப்பதி கோயிலின் செல்வ வளம் பற்றி பார்ப்போம். பதினோரு டன் தங்கம் மற்றும் வெள்ளி, ஆயிரக்கணக்கான தங்க ஆபரணங்கள், இரண்டு புள்ளி ஐந்து டன் தங்கக் கவசம். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஒரு பக்தர் ஆயிரக்கணக்கான தங்கத்தை நன்கொடையாக அளித்தார். இது ஒரு நாளில் ஒரு கோயிலுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய நன்கொடையாகும்.
திருப்பதி தேவஸ்தானம் இந்த செல்வத்தை பாதுகாத்து நிர்வகிக்கிறது. நாற்பத்து மூன்றாயிரம் ஏக்கர் நிலம், பங்குச் சந்தையில் பத்து கோடி ரூபாய் முதலீடு, உலகம் முழுவதும் பன்னிரண்டு வங்கிக் கணக்குகள், மாத வருமானம் முன்னூறு கோடி ரூபாய் முதல் நானூறு கோடி ரூபாய் வரை, ஆண்டு வருமானம் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதல் ஆறாயிரம் கோடி ரூபாய் வரை, ஆண்டு செலவுகள் ஐந்து ஆயிரம் கோடி ரூபாய் முதல் ஆறு ஆயிரம் கோடி ரூபாய் வரை, இரண்டாயிரம் ரூபாய் கோடிக்கு மேல். இவ்வளவு செலவிடப்பட்டாலும் கோயிலின் செல்வம் பத்து மடங்கு வேகத்தில் வளர்கிறது. இது ஒரு விசித்திரமான ஆனால் மர்மமிக்க பாரம்பரியம். மேய்ப்பன் விஷ்ணுவின் தலையில் கோடரியை எறிந்தபோது அவரது நெற்றியில் ஆழமான காயம் ஏற்பட்டது. இதனால் அவரது தலைமுடி வெட்டப்பட்டது. அப்போது காந்தர்வ இளவரசி நீலாதேவி தன் அழகான நீண்ட தலைமுடியை எதையும் யோசிக்காமல் வெட்டி விஷ்ணுவின் தலையில் சேர்த்தாள். ஒரு பெண்ணின் அழகின் முக்கிய அம்சமான தலைமுடியை தானம் செய்பவர்களின் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என ஆசி வழங்கினார். இதனால் இன்றும் எண்ணற்ற பக்தர்கள் தங்கள் தலைமுடியை இங்கு தானம் செய்கிறார்கள். நம்பிக்கையின்படி வெங்கடேஸ்வரர் சிலையிலுள்ள தலைமுடி நீலாதேவியின் தலைமுடியே. அது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக விழாதே சிக்காதே இருப்பதாக கூறப்படுகிறது. பக்தர்களின் தலைமுடிகள் கோயில் ஊழியர்களால் சேகரிக்கப்படுகின்றன. பின்னர் அவை சுத்திகரிக்கப்பட்டு முடிநீட்டிப்புகள் அல்லது திரிகளாக தயாரிக்கப்பட்டு வெளிநாடுகளில் விற்கப்படுகின்றன. இந்த விற்பனையின் மூலமாக கோயிலுக்கு மாதத்திற்கு சுமார் இருபது லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. இப்பொழுது சிலைக்குப் பின்னால் உள்ள மர்மங்கள் பற்றி பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழாம் ஆண்டு பூசாரி ராமானுஜாச்சாரியார் சிலைக்குப் பின்னால் எட்டிப் பார்ப்பதற்கான ஆர்வத்தில் ஒரு பயங்கரமான அனுபவத்தை எதிர்கொண்டார். மறுநாள் அவர் பார்வையையும் பேசும் திறனையும் இழந்தார். இந்தச் சம்பவம் கோயில் பதிவுகளில் தெய்வீக சாபமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. வால்மீகி ராமாயணத்தின்படி இந்த சிலையின் பின்புறம் அண்ட ஆற்றலின் மையம் எனக் கருதப்படுகிறது. இது ஆன்மீக மற்றும் பௌதிக உலகங்களை இணைக்குமிடமாக விளக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தில் இரவில் தனியாக கருவறையில் இருந்தபோது யாரோ சுவாசிப்பது போல சத்தம் கேட்டது. அதேபோல் ஒரு பாதிரியார் சிலைக்குப் பின்னால் நீல ஒளி தெரிந்ததாகக் கூறினார். இரண்டாயிரத்து பதினொன்றில் அகச்சிவப்பு கேமரா நிறுவ முயற்சி தோல்வியடைந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஐடி மெட்ராஸ் விஞ்ஞானிகள் வெளியிட்ட ஆய்வில் சிலையின் பின்புறம் கதிரியக்க பண்புகள் காணப்பட்டதாகத் தெரிவிக்கப்பட்டது. ஒளி விழும்போது விசித்திரமான அலைகள் எதிரொலிக்கின்றன எனவும் கூறப்பட்டது. இது கோட்பாடாக மட்டுமே உள்ளதே தவிர அதன் உண்மை அறிவியலால் இன்னும் விளக்கப்பட முடியவில்லை. மத நூல்களில் கூறப்படுவது போல் இங்கு ஏழு ரகசிய சுரங்கப்பாதைகள் உள்ளன. அதில் முக்கியமான மூன்று. ஒன்று. பிரம்மாஸ்திர சுரங்கப்பாதை. இதில் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் இருப்பதாக நம்பப்படுகிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் பிரிட்டிஷ் பொறியாளர்கள் தேட முயன்றபோது ஐந்து பேர் மர்மமாக காணாமல் போனதாக கூறப்படுகிறது. இரண்டாம் ஸ்வர்ணபந்தர் மார்க். விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் இங்கு ஐநூறு டன் தங்கம் மறைத்திருந்ததாக நம்பப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினெட்டில் ஜிபிஆர் ஆய்வில் இதற்கான சுட்டுக்கள் கிடைத்தன. மூன்றாம் காலாபாணி சுரங்கப்பாதை. இதன் உள்ளே கருப்பு நீர் போன்ற திரவம் இருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து ஒன்றில் எடுத்த மாதிரியை ஆய்வகத்தில் பரிசோதித்த நிபுணர் பார்வையை இழந்தார். இறைவனின் சிலை வியர்க்கும் உண்மை பற்றி எரியுமா? மிக அசாதாரணமான உண்மையொன்று, இறைவன் சிலையிலிருந்து தொடர்ந்து வியர்வை வழிந்து வருகிறது. இதனால்தான் கோயில் வளாகத்தில் பனிக்கட்டி, விசிறி போன்ற ஏற்பாடுகள் செய்துள்ளனர். இந்த வியர்வை துடைப்பதற்காக தினமும் புதிய துணி பயன்படுத்தப்படுகிறது. இந்த துணிகள் பிறகு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. இவை அனைத்தும் திருப்பதி கோயிலின் மறைக்கப்பட்ட அதிசயங்களை காட்டுகின்றன. ஒரு பக்கம் சாஸ்திரங்கள், மறுபக்கம் அறிவியல், இவை இரண்டும் இன்னும் பதிலைத் தர முடியாத அதிசயங்களால் நிரம்பியுள்ளன. இறுதியாக திருப்பதி கோயில் மரபும் மர்மங்களும் கலந்திருக்கும் தெய்வீக களஞ்சியம். அறிவியலால் புரியாத அதிசயங்கள், புராணங்கள் சொன்ன அதீத உண்மைகள், இவை அனைத்தும் வெங்கடேஸ்வரரின் அந்த சர்வ வல்லமையை ஒளிவிடுகின்றன. இங்கு பக்தியும் விசுவாசமும் உணர்த்த முடியாத சக்தியாக மாறுகின்றன. ஜெய் ஸ்ரீ வெங்கடேசா. இந்த சக்தி உங்களின் வாழ்க்கையிலும் ஒளிரட்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் பகிரவும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.